Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து Gmail account வந்து யூஸ் பண்ணுவோம். நமக்கு தேவையில்லாத அன்வான்ட் அக்கௌண்ட்டுக்கு எல்லாமே வந்துட்டு நம்ம email use பண்ணியிருப்போம். அதோட நோட்டிஃபிகேஷன் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட இமெயிலும் வந்து ஸ்டோரேஜ் அதிகமாகிட்டு இருக்கும். இந்த இமெயிலை எப்பட்றா வந்துட்டு நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். நம்ம போயிட்டு அப்பப்போ நம்ம கூட வேண்டாத email எல்லாமே செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணுவோம். இது வந்து ரெகுலர் ப்ராசஸாக இருக்கும். ஜிமெயிலை சுத்தமாக வைப்பது எப்படி அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது உலகில் உள்ள பிரபலமான இணையதளவாசிகள் பயன்படுத்தும் ஒரு email என்றால் அது google நிறுவனத்தின் Gmail தான் இருக்கும். இந்த Gmail மூலம் நம்ம பல வகையான செயல்களால் உள்நுழைய யூஸ் பண்ணுறோம். பல செயலிகளில் நம்ம புதிய கணக்கு திறக்க நமக்கு இந்த Gmail வந்து உதவும். தற்போது வங்கி கணக்குகளில் நம்ம இந்த Gmailஐ பயன்படுத்தி நமது வங்கி கணக்கு குறித்த விவரங்களையும் தெரிஞ்சு கொள்ளலாம். இதை தவிர நமக்கு Gmail மூலம் தேவையில்லாத மெயில் பல வந்து குவியும். இவற்றை எப்படி தவிர்ப்பது அப்படின்னு பலருக்கு தெரியாது. அதற்கான சில வழிகளாக உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் Gmail கணக்குக்குள்ளே போயிட்டு சர்ச் பாக்ஸில் உள்ளே போனீங்க அப்படின்னா அன்சப்ஸ்கிரைபர் அப்படின்னு டைப் செஞ்சீங்க அப்படின்னா டைப் பண்ணிவிட்டு என்டர் பட்டனை நீங்கள் வந்து அழுத்துனீங்கன்னா பின்னாடி நீங்கள் திறந்த பல கணக்குகள் வந்து அங்கே இருக்கும். அதில் அன்சப்ஸ்கிரைபர் டேக் வந்து இருக்கும். அதை நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மெயிலோட டேப்பில் போயிட்டு இதை வந்து நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மெயில் எங்கே ரிஜிஸ்டர் ஆகிருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காகவே அன்சப்ஸ்கிரைப் ஆகிடும். இதை வந்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த மெயில், அந்த கம்பெனியோட மெயில் வந்து உங்களுக்கு வந்து வராது, அது ஸ்டாப் ஆகிரும். அதை வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அவசர அவசரமாக சில முறை email அனுப்பி விடுவீங்க. சில சமயம் அப்படி நீங்கள் அவசரமாக email அனுப்பும் நேரம் சில தவறுகளும் செஞ்சிருவீங்க. இவ்வாறு நீங்கள் செய்து விட்டால் கூட பின்னாடி நீங்கள் அனுப்பிய Gmail உள்ளே இருக்கும் அண்டோ அப்படிங்கிற விதியை பயன்படுத்தி நீங்கள் இமெயிலை வந்து எடிட் செய்ய முடியும். முக்கியமான தகவலை வந்து எப்படி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு முக்கியமான தகவலை அனுப்பினா அதன் பாதுகாப்புக்காக காப்பிங், பிரிண்டிங், ஃபார்வேர்டிங், டவுன்லோடிங் போன்ற தடை செய்ய முடியும். இதனை பயன்படுத்த நீங்கள் வந்து லாக் சிம்பிள்னு ஒன்று இருக்கும். அந்த லாக் சிம்பிளை அழுத்திட்டீங்க அப்படின்னா அவங்களால வந்து அதை எதையும் எடுக்க முடியாது. வேறு ஒரு நேரத்தில் email அனுப்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தற்போது அனுப்பக்கூடிய email வந்து ஒன்றை நேரம் வைத்து அனுப்பலாம். இதற்கு நீங்கள் இமெயிலில் எழுதியுடன் வந்து ஷெட்யூல் சென்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து அனுப்பலாம். இதன் மூலிமா நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு எப்போ போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட இதை வச்சு நீங்கள் வந்து அனுப்பிக்கலாம். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.